ஆமாவா, பஸ் ஏறினா வர மலை. இப்போ நம்ம வந்துக்கிறது Tiruvannamalai.
Tiruvannamalai வருவீங்களா?
ஐயோ, அது பைத்தியம் எனக்கு.
அப்படிங்களா?
ரொம்ப இஷ்டம் எனக்கு Tiruvannamalaiனா. இப்போ நினச்சா நைட்டு கூட நாங்கள் ஏறிடுவோம்.
ம்.
நைட்டு கூட ஏறி ட்ராவல் அப்படின்னு கொஞ்சம் போய் அப்படியே பார்த்துட்டு வந்தால் தான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
ம்.
ஃபேமிலிலே கொஞ்சம் அப்பன்னா கொஞ்சம் பைத்தியம் ஜாஸ்தி எங்களுக்கு.
ம்.
எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி விட்டுட்டு நாங்கள் பாட்டுன்னு வந்துனே இருந்துருவோம்.
மலைலாம் சுற்றிருக்கீங்களா?
மலை நான் ஒரே டைம் தான் சுற்றிக்கிறேன். ஏன்னா எனக்கு கால் வலியால் என்னால் ஆகாது.
ம்.
எங்கள் பசங்க சொல்லணுமா சுற்றினே இருக்குவாங்க அவங்க.
ம். ம். Tiruvannamalai பிடிக்குமா? மக்கள்லாம் எப்படி இருக்காங்க?
பேசாமல் அங்கேயே ஒரு வீடு வாங்கிடலான்னு யோசிக்கிறேன். ஏன்னா அப்பப்போ போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது இல்லை, அதுக்கு அங்கேயே எங்கன்னா ஒரு சின்னதாக வாடகையாவது வாங்கி அந்த அப்பனை அந்த அப்பா மண் ரொம்ப ஒரு ஆசை.
நீங்க ம். ம்.
அந்த மண்ணு தொட்டா ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம்.
வரைக்கும் நம்மளுக்கு என்ன சொல்லுங்க, அவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே சொல்லணும்னா அவங்களால தான் கொஞ்சம் ஒரு நிறைய விஷயம் நடந்துக்குதுங்க.
ஓகே.
அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்கிறது எப்பயுமே. அவரு காளியம்மா அவங்க எனக்கு எப்பயுமே கூடயே இருக்கிறது.
எப்பயுமே அருணாச்சல துணை நம்மளுக்கு இருக்குது.
ஆ.
ஆமாவா, கல்யாண ஆசை வந்துச்சுன்னா மூஞ்சில வரும் கல்லு. சிவன்னாலே Tiruvannamalai.
ஆமாவா.